அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இன்று பதினேழு ஆறு இருபத்தைந்து. கடந்த காலத்தில் எண்பதாவது பாடல் வரைக்கும் அகவல் வரிகளுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்திருந்தோம். இன்றைக்கு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு அதற்குரிய அகவல் வரி என்ன என்று பார்ப்போம். மனாதிகட்கு அரிய மதாதீத வெளியாம் அனாதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. இந்த அருட்பெரும் ஜோதி என்ற ஒரு ஒளி எங்கே இருக்கின்றது அப்படின்றால், மனவெளியையெல்லாம் கடந்து அதீத வெளி என்று சொல்லப்படுகின்ற சிற்சபையில் இருக்கின்றதாம். அதான் மனாதிகட்கு அரிய மன வெளிகளை கொண்டு இதை நாம் அறிந்து கொள்ள முடியாது. உரைமனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரசு செய்தோங்கும் அருட்பெரும் ஜோதி என்று ஏற்கனவே படித்தோம் அல்லவா? அதே கருத்தை இங்கே மனாதிற்கு அரிய மதாதீத வெளினும், மத ஆறு அந்தங்களையும், மதம் என்பது ஆறு அந்தங்களுக்குட்பட்டது. சித்தாந்தம், வேதாந்தம், போதாந்தம், யோகாந்தம், கலாந்தம், நாதாந்தம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு அந்த வெளிகளையும் கடந்து இருப்பதுதான் அதீத வெளி அப்படின்னு சொல்லுது. அது சமரச சன்மார்க்க வெளி. அது அனாதியாக இருக்கு. அனாதின்னா தொடர்பு இல்லாதது, தொன்மையானது என்று பொருள்படும். அது சிற்சபையாக இருக்கின்ற ஒன்றுதான் அருட்பெரும் ஜோதி என்று சொல்கின்றார். இது முதன்மை வெளியாகவும் கருதப்படுகிறது. அடுத்து எண்பத்தி மூன்று எண்பத்தி நான்கு ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்ந்துவதற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கரிதாம். உணர முடியுமா அப்படின்னாக்க அருட்பெரும் ஜோதி வந்து அவ்வளோ எளிமையாக சட்டுன்னு உணர முடியாது. ஏன்னா அதற்கு பல தடைகளெல்லாம் இருக்கின்றது. மாயை என்ற ஒரு தடை இருக்குது, கர்மம், அப்புறம் வந்து ஆணவம், அப்புறம் மற்ற மற்ற திரைகள் எல்லாம் ஏழு திரைகள் போட்டு ஆன்மாவை மூடி இருக்கின்றது. அப்படின்னால உணர முடியாது. அதனால தான் பொது உணரும் உணரும் போதலால் பிரித்தே அதனில் தோன்றா அருட்பெரும் ஜோதி என்றும் குறிப்பிட்டார். அது அந்த அந்த பக்கம் அந்த கவி வரும்போது, அருள் அகவல் வரும்போது அதை அதை பற்றி நாம் சொல்லுகின்றேன். அப்போ இங்கே வந்து படித்து அறிய முடியுமா அப்படின்னா, ப ஓதி என்றால் படித்து என்ற ஒரு பொருள். படித்து நின்று உணர்ந்துவதற்கு இது உணர, ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கு, இதற்கு முன்பு உணர்ந்திருக்கிறார்கள். இறைவனை ஓதி ஒரு நிலைக்கு உட்பட்ட பராபரை நிலை வரைக்கும் உணர்ந்திருக்கிறார். ஆனால் அதுக்கும் மேலாக அப்பாலா இருக்கின்ற ஒன்று அருட்பெரும் ஜோதி அல்லவா? அதை உணர்வதற்கு அரிது. ஆதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி, ஆதியாக முதன்மை, ஆதி என்றால் முதன்மையாக இருக்கின்ற சிற்சபையில் விளங்குகின்றது அந்த அருட்பெரும் ஜோதி என்று குறிப்பிடுகின்றார்.
அடுத்து எழுபத்தி ஐந்து அடுத்து எழுபத்தி ஐந்து எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறாவது பாடல். வாரமும் அழியா வரம் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெரும் ஜோதி. இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்டிருந்து வரம் பெறலாம். என்னென்ன வரலாம் பெறலாம்? எல்லா வரமும் பெறலாம். வள்ளல் பெருமான் எல்லா வரமும் பெற்றிருக்கிறார், சாகா வரம் பெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் தெய்வ வாக்கு அவருக்கு, வாரம் என்பது வாக்கு. இப்ப தேவாரம் அப்படின்னு சொன்னா தேனாலே தேவ வாக்கு, தெய்வ வாக்குன்னு பொருள். அழியா வரமும், எல்லா வரமும் காலத்தால் அழியக்கூடியது. ஆனால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தருகின்ற வரம் எக்காலத்திலும் அழியாதது. அதான் அந்த வாக்கும் தெய்வ வாக்கும் அழியாத வாக்கு. மற்ற வாக்குகள் எல்லாம் நிலை அற்றது என்றதை புரிந்து கொள்ளவும். ஆக வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆர் அமுதாம். இன்னும் வேற என்ன தரும்? திரு அமுதத்தை தரும். அதனுடைய உலகத்தில் இருக்கின்ற அமுதம், அந்த அமுதத்தை உண்டு வளர்ந்தாதான் அழியாத உடம்பு நமக்கு கிடைக்கும். அப்படி தரக்கூடிய ஒரு சபை தான் அருட்பெரும் ஜோதி என்று இங்கே குறிப்பிடுகின்றார். அடுத்து எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு இலியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இலியா பெருநலம் அப்படின்னா இழிந்து போகாதது, குறைந்து போகாதது, அழிந்து போகாதது, கெட்டு போகாதது, குறைந்து போகாதது என்றெல்லாம் பொருள்படும். ஒரு நலம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட நலமில்லாமல் போவது அது பொருள் அல்ல. இப்போ நம்மளுடைய வாழ்வு வந்து ஒரு காலத்தில் நம் நலமாக இருப்போம், ஆனால் ஒரு காலத்தில் நம்ம நலிந்து போய்விடும். ஆனால் இங்கே பெருநலம் என்று சொல்கிறார். அப்படின்னா அந்த நலம் என்றும் குறையாமல் இருக்கும், இழிந்து போகாது, குறைந்து போகாத ஒரு பெருநலம், எல்லாம் அளித்தருள், எல்லாத்தையும் தரக்கூடிய ஒரு சிற்சபை. அந்த சிற்சபை அழியாத சிற்சபை. மற்ற சபைகள் எல்லாம் காலத்தால் அழிந்து விடக்கூடியது. அப்படி அழியாத சிற்சபையாக விளங்குகின்ற ஒன்றுதான் அருட்பெரும் ஜோதி அப்படின்றது. அதனால்தான் நாம் வந்து அருட்பெரும் ஜோதி அருளை பற்றி நாமளும் அழியாத வண்ணம் ஆக வேண்டும். இந்த அழியா சிற்சபையை நாமும் அடைய வேண்டும். அதான் சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சு சித்தர்களும் முத்தர்களும் பேசுவதன் பேச்சு என்றும் பெருமான் குறிப்பிட்டார். நன்றி. அடுத்து எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு. கற்பம் பல பல கலியினும் அழியா அழிவுறா பொற்புதம் அளித்த அற்புதம் தரும் சபை அருட்பெரும் ஜோதி. கற்பம் பல பல கலியினும் அழிவுறா அற்புதம் தரும் சபை அருட்பெரும் ஜோதி. கற்பம் என்றால் யுகம்.
சில வெளிகள் சில ஒளிகள் எல்லாம் பல யுகங்கள் கடந்து செல்ல சொல்ல நாம் நினைப்பது போல் அது நிலைத்திருக்கக்கூடியது அல்ல. பராபரை வரைக்கும் நிலைத்திருக்கக்கூடியது அல்ல. எல்லாம் ஒரு காலகட்டத்தில் இருந்து ஒரு காலகட்டத்தில் அழிந்துவிடும் என்பது வள்ளல் பெருமானுடைய அறிவுக்கு உட்பட்ட ஒரு விஷயம் இது. அதனால்தான் இங்கே கற்பம் பல பல கலியினும் இந்த யுகங்கள் மாறுவதை யாரும் தடுக்க முடியாது. கால ஓட்டத்தை யாரும் தடுக்கவும் முடியாது. காலம் ஓடிக்கொண்டே இருக்கும். காலத்துக்கேற்ற என்னென்னலாம் நடக்க வேண்டுமோ அது இந்த பூமியில் நடந்து கொண்டும் இருக்கும். ஆக இந்த யுகங்கள் பல பல கலியினாலும் என்றும் அழியாத அழிவுறா அற்புதம், பல அற்புதங்களை தரக்கூடிய சபையாக இந்த Arutperumjothi விளங்குகின்றது. அற்புதம் தரும் சபையாகனா அற்புதம் தரும் வெளியாக ஒளியாக இந்த Arutperumjothi விளங்குகின்றது என்று குறிப்பிடுகின்றார். ஆக அந்த நாமும் அந்த அற்புதத்தை பெற வேண்டும் என்றால் Arutperumjothi ஆண்டவரை வணங்கி உய்ய வேண்டும் என்று புரிந்து கொள்ள. அடுத்து தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு. எனைத்தும் துன்பிலா இயலளித்தெண்ணிய அனைத்தும் தரும் சபை Arutperumjothi. எனைத்தும் துன்பிலா இயல். இப்போ பூலோக வாழ்க்கை நாம் இருக்கிறோம், பல்வேறு விதமான துன்பங்களுக்கு நம்ம ஆட்பட்டு இருக்கிறோம். நம்ம சும்மா இருந்தாலும் நாட்டுக்கு நாடு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற அப்பாவி மக்கள் எல்லாம் செத்து போய்கிட்டு இருக்கிறாங்க. பல இயற்கை சீற்றங்களால் துன்பங்கள் ஏற்படும். உடலால் துன்பம், மனதால் துன்பம், குடும்பத்தால் துன்பம், வேலையில் துன்பம், பல்வேறு வகைகளிலே துன்பம் மனிதனை போட்டு துரத்தி கொண்டே இருக்கும். துன்பமே இல்லாமல் எங்கு போய் வாழ்வது? அதுதான் எனைத்தும் எந்த வகையிலும் துன்பம் இல்லாமல் ஒரு இயல்பை அளித்து வள்ளல் பெருமானுக்கு கொடுத்து எண்ணிய அனைத்தும் தரக்கூடிய சபையாக Arutperumjothi விளங்குகின்றார் என்றார். எண்ணிய எனதுள் எண்ணமே இசைந்த பேரின்பமேடு, எண்ணியர் எண்ணியாங்கு ஏதலால் எண்ணியர் திண்ணியராக பெறின் என்று திருக்குறள் குறிக்கும். ஆக வெளி உலகை வாழ்க்கை பெறும்போது, வெளி வாசிகளாக நாம் ஆகும் பொழுது அந்த வெளி உடம்பில் இருக்கின்ற ஆற்றல் நாம் என்ன நினைக்கின்றோமோ அனைத்தையும் தரக்கூடியதாக விளங்குகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே மிக உயர்ந்த அருட்பெரும் ஜோதி நிலையை அடையும் போது வள்ளலார் சொன்னது போல எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தேன்னு சொன்னார். அம்பலம்னா வெளி, அதுதான் எல்லாம் செயல் கூடும். இப்பொழுது நமக்கு எல்லாம் செயல் கூடுகின்றதா என்று யோசித்து பாருங்களேன். எல்லாம் நமக்கு கை கூட வேண்டுமென்றால் நாம் விண்ணுலக வாசிகளாக ஆகுவதே அருட்பெரும் ஜோதி அருளால் ஆகுவது மேலும் சிறப்பு என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு. பாணிப்பில்லாதாய் பரவினோர் கருள்புரி ஆணி பொன் அம்பலத்து அருட்பெரும் ஜோதி. நான் இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வந்து நம்ம வணங்கி அருள் பெற்றால் நமக்கு வந்து கால தாமதம் ஆகாது. பாணிப்பில்லாத அப்படின்னா கால தாமதம் இல்லாமல் பரவினோர்க்கு அருள் புரியுகின்றது. பரவினோர்னாக்கா யார் அதை கடைபிடிக்கின்றார்களோ போற்றுகின்றார்களோ அவர்களுக்கு அருள் புரிகின்ற ஆணி பொன் அம்பலம்னா முதன்மை பொன்னம்பலமாக விளங்குகின்றது இந்த அருட்பெரும் ஜோதின்றார். இந்த முதன்மை பொன்னம்பலமாகப்பட்டது அருட்பெரும் ஜோதி பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே தான் இந்த உலகரெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கு முதல் முதலாக வள்ளல் பெருமான் ஆட்டுக்கொண்டு அவர் மூலமாக இந்த ஆறாம் திருமுறையின் மூலமாக நமக்கு வந்து வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆக நாமளும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் பால் பற்று கொண்டு அருளை பெற முயற்சித்து இந்த ஆணிப்பொன் அம்பலமாக விளங்குகின்ற அம்பலத்தில் நம்மளுடைய வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இதன் பொருளாகும். அடுத்து தொண்ணூத்தைந்து தொண்ணூற்றி ஆறு. எம்பலம் என தொழுதேத்தினோர் கருள்புரி அம்பலத்து ஆடல் செய் அருட்பெரும் ஜோதி. நம்மளுடைய உண்மையான பலம் எது? இப்போ சில பேருக்கு வந்து கிரக பலங்கள் இருக்கும். சில கிரகங்கள் வந்து உச்சமாக இருக்கும், சில கிரகங்கள் வந்து நீச்சமாக இருக்கும். ஏன்னா இருக்கிறதே ஒன்பது கிரகங்கள் தானே. அதனால் இதை ஒரு ஒரு ஜாதகத்தில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம் அவரவர்களுக்கு எந்த எது எது பலம். இதை தவிர்த்து சில பேருக்கு பொருள் பலம் இருக்கும், சில பேருக்கு அறிவு பலம் இருக்கும், சில பேருக்கு நட்பு பலம் இருக்கும், ஆள் பலம் இருக்கும், சில பேருக்கு உடல் பலம் இருக்கும், மனபலம் இருக்கும், சில பேருக்கு வந்து ஆன்ம பலம் இருக்கும், சில பேருக்கு வந்து சிறு தெய்வங்களுடைய பலம் இருக்கும், சில பேருக்கு வந்து நல்ல குரு பலம் இருக்கும், சில பேருக்கு நட்சத்திர பலம் இருக்கும், சில பேருக்கு வந்து பூர்வீக புண்ணிய பலம் இருக்கும். இப்படி பலங்கள் வந்து பலவிதமாக நாம் வந்து பிரித்து சிந்திக்கலாம். ஆனால் உண்மையான நம்மளுடைய பலம் எது? அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய உலகத்தை அடைவது தான், அருட்பெரும் ஜோதியுடைய ஆற்றலை பெறுவது தான், அருட்பெரும் ஜோதியுடைய சக்தியை பெறுவது தான் நம்மளுடைய பலம், நம்மளுடைய ஆன்மாவுக்கு உரிய பலம். அதான் எம்பலம் என தொழுது ஏற்றினோர்க்கு. அதை தொழுது தான் பெற முடியும் இல்லையா? தொழுவாம பெற முடியாது. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வணங்காமல் தொழுகை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழுது ஏத்தினோர்க்கு அருள் புரிகின்ற அம்பலத்து ஆடல் செய். அம்பலத்தில் ஆடுகின்ற பாங்கிமாரே அப்படின்னு படிக்கிறார் இல்லையா? அம்பலத்தரசே அருமருந்தே. அந்த அம்பலத்தில் இறைவன் ஆடல் செய்கின்றான், கூத்து நடக்கின்றது. அந்த ஆடல் செய் அருட்பெரும் ஜோதினர். அது இறைவன் அருட்பெரும் ஜோதியாக அங்கே ஆடல் செய்கின்றான். நம்மளுடைய உண்மையான பலத்தை தருவதற்கு அவன் அருள் புரியக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக நம்மளுடைய உண்மையான பலம் ஆன்ம பலம், அருள் பலம் என்று சொல்லக்கூடிய பலத்தை பெறுவதற்கு அம்பலத்தில் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதியை ஆண்டவரை நாம் தொழுது பெற முயற்சிக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வோமாக. அடுத்து தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு. தம்பர ஞான சிதம்பரம் எனுமோர் அம்பரத்து ஓங்கியது அருட்பெரும் ஜோதி. அம்பரம் என்பது பரந்து இருக்கின்ற நிலை. தம்பர ஞானம், நம்மளுடைய உண்மையான ஞானம் எது, நாம் பெற வேண்டிய ஞானம் எது, பூர்ணமான ஞானம் எது? பனிரெண்டு அறிவு கொண்டு பெறுகின்ற அறிவே பூரணமான ஞானமாகும். அதை தம் பரஞானம் சிதம்பரம் என்னுமோ, சிதம்பரம் என்றும் அந்த வெளிக்கு ஒரு பெயர். இது வந்து உத்தர ஞான சிதம்பரம் அப்படின்னு சொல்லுவார். சிதம்பரம் என்னும் ஓர் அம்பரத்து ஓங்கி, பரத்தில் ஓங்கி, அம்பரத்தில் ஓங்கி இருக்கின்றது, உயர்ந்து இருக்கின்றது அருட்பெரும் ஜோதின்றது. ஆக இந்த அருட்பெரும் ஜோதி கிட்ட தான் எல்லா ஞானமும் அடங்கி இருக்கின்றது. ஆனால் மற்ற வெளிகளில் வந்து அருட்பெரும் ஜோதியோட ஞானம் அடங்கி இருக்கின்றதா அப்படின்னா அடங்கி இருக்கவில்லை. ஆனால் இந்த பெருவெளி என்று சொல்லக்கூடிய சுத்த சன்மார்க்க வெளியில் எல்லா ஞானமும் அதுக்குள்ளே அடங்கி இருக்குது. அதுதான் உண்மையிலே நம்மளுடைய பரஞானமாக அது விளங்குகின்றது. அந்த ஞானத்தை பெறுவதற்கு நாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரனுடைய அருளை பெற வேண்டும். அது எல்லாத்த விட உயர்ந்து இருக்குது. ஓங்கிய அப்படின்னா உயர்ந்து இருக்கின்றது அருட்பெரும் ஞானத்தில் உயர்ந்து இருக்கின்றது அருட்பெரும் ஜோதி. அதுதான் ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கியது அருட்பெரும் ஜோதி என்றும் ஆரம்பத்திலே நாம் கண்டோம். அடுத்து தொண்ணூற்றி ஒன்பது நூறு. எச்சபை பொது என இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடம் கொள்ளும் அருட்பெரும் ஜோதி. இங்கே சபை என்பதும் வெளியை தான் குறிக்கும். இதற்கு முன்பு வள்ளலாருக்கு முன்பு எதை பொதுவென்று இயம்பினார்களோ அறிஞர்கள், அதாவது நம்மளுடைய மெஞ்ஞானிகள், சித்தாந்தத்தில் இருக்கின்ற சித்தாந்தத்தில் கோடிக்கணக்கான அறிஞர்கள் இருக்கின்றார்கள், ஞான சித்தி பெற்றவர்கள், அகஸ்திய முனிவர், சுப்பிரமணியர், திருமூலதேவர், பட்டினத்தார், பத்திரகிரியார், பதஞ்சலியார் போன்ற நால்வர்கள் போன்றவர்களெல்லாம் நமக்கு பொதுவான ஒரு இடத்தை காட்டியிருக்கின்றார்கள். அது சிவவெளி என்று சொல்லுகின்றார்கள். முத்திக்குரிய இடம், மோட்சத்துக்குரிய இடம் என்றாலும் கொள்ளிருக்கின்றார்கள். அதுக்கு வந்து சபை என்றும் பெயர். அதான் எச்சபை பொது என இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடம் கொள்ளும்ன்றார். அவங்க எந்த வெளியை பொதுவானது முடிவானது என்று சொன்னார்களோ அந்த வெளியை உள் அடங்குகின்ற வெளியாக அருட்பெரும் ஜோதி விளங்குகின்றன. இது எவ்வளோ பெரிய வெளியாக இருக்கும் என்பதை நாம் யூகித்து அறிந்து கொள்ள வேண்டும்.
எல்லாத்தையும் அடங்குகின்ற, எவ்வெளியெல்லாம் அடங்குகின்ற வெளி என்று கூட சொல்வார். ஆக இந்த வெளிகளை பற்றி நிறைய பாடல்கள் இந்த ஆறாம் திருமுறையில் அடங்கியிருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் இந்த அகவலிலே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பாடல்களுக்கு மேலே வெளிகளை பற்றியே பெருமான் வந்து பாடியிருப்பார். ஆக மண்ணுலகத்தில் பிறந்த நாம் விண்ணுலக வாழ்க்கையை அடைய வேண்டும். அதுதான் நமக்கு பொதுவாக சொல்லப்பட்ட ஒரு வெளி. அந்த வெளிகளிலே நமக்கு ரெண்டு இருக்கின்றது என்றும் இன்னொரு இடத்துல சொல்வார். பொதுவது சிறப்பது, புதியது பழையது என்று அது அதுவாய் திகழ் அருட்பெரும் ஜோதி என்று எம்புவார். ஆக எது புதுசு எது பழசு அப்படின்னு பார்க்கும்போது பராபரை வந்து பழசாகவும் புதியது வந்து சமரச சன்மார்க்க வெளியாகவும் இருக்கின்றது. அந்த சமரச சன்மார்க்க வெளியில தான் எல்லா சபைகளும் அடங்கக்கூடியதாக இருக்கின்றது. எல்லா ஒளிகளும் எல்லா வெளிகளும் அடங்குகின்ற வெளியாக, இடம் கொடுத்து கொண்டு இருக்கின்ற வெளியாக Arutperumjothi விளங்குகின்றார் என்று நமக்கு அருட்பெரும் ஜோதியின் சிறப்பை இந்த வரிகளிலே நமக்கு எடுத்து எம்புகின்றார் வள்ளல் பெருமான். ஆக வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, என அவரே அருட்பெரும் ஜோதிமயமாக விளங்குகின்றார். அந்த சபைக்குரிய வாழ்வை நாமும் பெற்று இந்த அனித்திய வாழ்விலிருந்து நித்திய வாழ்வை அடைவதற்கு இந்த பிறவியை நாம் பயன்படுத்தி கொண்டு அதற்குரிய ஒழுக்கங்களையும் கடைபிடித்து ஜீவகாருண்ய நெறியில் கடவுள் வழிபாடு செய்து உய்ய வேண்டுமென வள்ளலாரின் விருப்பத்தை நாம் விருப்ப நிறைவேற்றி கொண்டு வாழ்வோமாக. நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இன்று இருபத்தி நான்கு ஏழு இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது நாற்பது மணி. கடந்த காலங்களிலே நூறாவது அகவல் நமக்கு வந்து விளக்கம் கொடுத்திருந்தோம். இன்று நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டுலேருந்து நூற்றி பத்து வரைக்கும் உரிய விளக்கங்களை இன்று நாம் பேசப்போகின்றோம். வாடுதல் நீக்கிய மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெரும் ஜோதி. நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டாவது வரி இது. வாடுதல் அப்படின்னா மனம் வாடுதல். எல்லா வெளிகளுக்கும் வாட்டம் இருக்கின்றது, வாடி போகின்ற தன்மை இருக்கின்றது. அப்படின்னா அதனுடைய ஆற்றல் வந்து குன்றி போகின்ற தன்மை இருக்கின்றது. இந்த வாடுதல் நீக்கிய மணிமன்றிடையே அப்படின்னாக்க பெருவெளி என்று சொல்லக்கூடிய சன்மார்க்க வெளி இருக்கு இல்லையா, அந்த வெளிக்கு வந்து என்றும் குறையாதது, எதுவும் வாடாதது, எதுவும் குறைவுபடாதது, எந்த கேடும் அதற்கு வராத ஒன்று. அங்கே இறைவன் ஆடுதல் வல்ல அருட்பெரும் ஜோதி, அங்கே இறைவன் ஆடுகின்றான் அப்படின்னு சொல்றாரு. திருநடம் கொண்டு விளங்குகின்றான் என்று அதனுடைய பொருள். அதான் வாடுதல் நீக்கிய மணிமன்றிடையே. அந்த மணிமன்றம் என்று சொல்லக்கூடிய பெருவெளியை அடைவதே சிறந்த வாழ்வுக்கு வித்தாக அமையும். அடுத்து நாடக திருச்செயல் நவிற்றிடும் ஒரு பேர் ஆடகப் பொதுவொளிர் அருட்பெரும் ஜோதி. நூற்றி மூன்று நூற்றி நான்காவது வரி. நாடு பிளஸ் அகத்திருச்செயல். செயல்களில் வந்து பலவிதமான செயல்கள் இருக்கின்றன. மாயையோட செயலும் இருக்கின்றது, மற்ற சக்திகளுடைய செயல்பாடும் இருக்கின்றது, அருட்பெரும் ஜோதியுடைய தனிச்செயலும் இருக்கின்றது. இது வந்து பொன் செயல் வகையை உய உணர்த்தி என்று கூட அகவலிலே ஆறாம் திருமுறையிலே சொல்லியிருப்பார். ஆக இறைவனுடைய செயல்திறன்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இறைவன் இறைவனை நாடுகின்ற ஒரு செயல் வேண்டும். செயல் நமக்குள்ள காரியப்பட்டால்தான் அந்த பொது ஒளி என்று சொல்லக்கூடிய அருட்பெரும் ஜோதியை வந்து அடைய முடியும். ஆக இறைவன் அங்கே செயல் செய்கின்றான், செயல் புரிகின்றான் என்று சொல்கின்றார். நாடு அகத்திருச்செயல் நவிற்றிடும், நவிற்றிடும்னா சொல்லப்படுகின்ற ஓர் பேர் ஆடக பொது, ஆடு பிளஸ் அகம் பொது ஒளி அருட்பெரும் ஜோதி. ஆக அகத்தில் அவனுடைய செயல்திறன் அமைந்திருப்பதை இங்கே சுட்டி காட்டுகின்றார். இந்த செயல்திறன் நமக்கு பெற வேண்டுமானால் அரு அருட்பெரும் ஜோதி நமது புருவ மத்தியில் பொருந்த வேண்டும். பொருந்தினால்தான் அதனுடைய செயல்திறன் நமக்கு கிட்டும். அடுத்து நூற்றி ஐந்து நூற்றி ஆறாவது வரி. கற்பனை முழுவதும் கடந்து ஒளிதரும் ஓர் அற்புத சிற்சபை அருட்பெரும் ஜோதி. கற்பனை முழுவதும் கடந்து, கற்பனைக்கு உட்பட்டது அல்ல, இது கற்பனையெல்லாம் கடந்து இருக்கின்ற ஒரு ஒளி உலகம். இது உண்மையான ஒளி, இது கற்பனை அல்ல, கற்பனைக்கு உட்பட்டது அல்ல, கற்பனை கடந்து இருக்கின்றது. அதனால கற்பனை முழுவதும் கடந்து, மற்ற வெளிகளெல்லாம் கற்பனை கற்பனைக்கு உட்பட்டது, இது கற்பனைக்கு அப்பால் பட்ட ஒரு ஒன்று. அங்கே ஒளி தரும் ஓர் அற்புத சிற்சபை விளங்கு அற்புத சிற்சபையாக விளங்குகின்றது இந்த அருட்பெரும் ஜோதி என்று இந்த பாடல்களிலே குறிப்பிடுகின்றார். தொண்ணூற்றி நூற்றி ஏழு நூற்றி எட்டாவது வரி. ஈன்றனர் தாயினும் இனிய பெருந்தயவு ஆன்ற சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. நம்ம எல்லாம் பெற்றெடுத்த ஒரு தாய் இருப்பாங்க இந்த மண்ணுலகத்தில். அந்த தாயினும் பெரும் தாயாக, கருணை தாயாக விளங்குகின்ற ஒரு ஜோதி தான் இந்த அருட்பெரும் ஜோதி. அதை ஆட்சி கொண்டு இல ஆண்ட சிற்சபையில், ஆட்சி புரிகின்ற சபையில் விளங்குகின்றார் அருட்பெரும் ஜோதினர். பெரு அருட்பெருஞ்சோதி பெரும் தாயாகவும் பெரும் தயவு கொண்டு சிற்சபையில் விளங்குகின்றது தான் Arutperumjothi என்று குறிப்பிடுகின்றார். அடுத்து நூற்றி ஒன்பது நூற்றி பத்தாவது பாடல்களிலே அகவலிலே இன்புற நான் உள்ளத்து எண்ணியாங்கு எண்ணியாங்கு அன்புறத் தரும் சபை Arutperumjothi. இன்புற்று வாழ்வதற்கு, இது நம்ம வாழ்கின்ற உலகம் துன்பமான ஒரு உலகம், ஒரு லிமிட்டடான இன்பத்தை தருகின்ற உலகம், அதாவது புலன் இன்பங்களுக்குட்பட்ட உலகம். இந்த உலகத்தை எல்லாம் கடந்து இருக்கின்ற பேரின்ப ஒரு வாழ்வு இருக்கிறது, பேரின்பம் இருக்கின்றது. அதை பெறுவதற்கு வள்ளல் பெருமானுடைய உள்ளத்தில் அவர் என்னென்னலாம் எண்ணினாரோ அந்த எண்ணியபடி அவருக்கு வந்து கொடுத்த சபையாக Arutperumjothi விளங்குகின்றார் என்று குறிப்பிடுகின்றார். அன்புறத் தரும் சபை Arutperumjothi. ஆக இன்பமான வாழ்வு பெறுவதற்கு நாம் எண்ணங்களை எண்ண வேண்டும். மனதில் நிறைய எண்ணங்களை வகுத்து கொண்டு அந்த எண்ணங்களை எல்லாம் சித்தியாக்கி தரக்கூடிய ஜோதியாக சபையாக Arutperumjothi விளங்குகின்றார். நன்றி, வணக்கம். அடுத்த பாடல்களுக்கு பிற்பாடு உங்களுக்கு நான் விளக்கம் தருகின்றேன். இதெல்லாம் வந்து ஒரு குறுகிய ரீதியில் சொல்லக்கூடிய விளக்கங்கள். இதுக்கு நீண்ட விளக்கங்கள்லாம் சொல்லுகின்ற ஒரு முறையும் உண்டு. இருந்தாலும் ஒரு சி ஒரு சிலருடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு நம்ம இதை விளக்கங்களை ரொம்ப சுருக்கமாக முடித்து கொள்கின்றோம். ஓகே.